உவமைத்தொகை. உவமைத்தொகை அப்படின்னா என்னென்னா, உவமை பொருளுக்கும், அதாவது உவமேயத்துக்கு இடையில் வந்து உவம உருபு மறைஞ்சு வர்றதை தான் உவமைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். உவம பொருளுக்கு இடையில உவம உருபு வந்து மறைஞ்சு வரணும். அப்படி மறைஞ்சு வர்றது தான் நம்ம வந்து உவமைத்தொகை அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து மலர்கை, இதில் வந்து மலர் போன்ற கை, இதில் மலர் அப்படிங்கிறது வந்து உவமை, கைங்கிறது வந்து உவமேயம், அதாவது பொருளை குறிக்கும். இதுக்கு இடையில வந்து போன்ற அப்படிங்கிற வந்து உவம உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அதனால இது வந்து உவமைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கடுத்து உம்மைத்தொகை. உம்மைத்தொகை அப்படின்னா என்னென்னா, ரெண்டு சொற்களுக்கு இடையிலையும் இறுதியிலையும் உம் அப்படிங்கிற இடைச்சொல் வந்து மறைஞ்சு வரணும். அந்த மாதிரி மறைந்து வந்துச்சுன்னா அதை வந்து உம்மைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, அண்ணன் தம்பி தாய் சேய் அப்படின்னா அண்ணனும் தம்பியும் அப்படிங்கிறது வந்து உம் அப்படிங்கிற இது இடைச்சொல் மறைந்து வந்திருக்கா. அதே மாதிரி தாயும் சேயும், இதுலேயும் உம் அப்படிங்கிற பொருள் வந்து மறைஞ்சு வந்திருக்கு. அதனால இது வந்து உம்மை தொகை. அன்மொழித்தொகை. அன்மொழித்தொகை அப்படின்னா என்னென்னா, அன்மொழித்தொகை வந்து வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை இந்த தொகைநிலை தொடர்களில் உருபும் அவை அல்லாத வேறு சொற்களும் மறைஞ்சு நின்று பொருள் தருவது தான் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். இப்போ வந்து சிவப்பு சட்டை பேசினார் அப்படின்னா சிவப்பு சட்டை வந்து பேச மாட்டார், சிவப்பு சட்டை அணிந்த ஒருவர் வந்து பேசுவார். அதே மாதிரி தான் முறுக்கு மீசை வந்தார்னு, முறுக்கு மீசை வந்து வரமாட்டார், முறுக்கு மீசை உடைய ஒருத்தவர் வந்து வருவார். இந்த மாதிரி வேறு சொற்கள் வந்து மறைந்து நின்று பொருள் தருதா, அந்த மாதிரி தர்றதை தான் வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லுவாங்க.